வேத பாரகர்களும் பரிசேயர்களின் நோக்கமும் என்னவா இருந்தது? எப்படியாகிலும் தேவனை குற்றம் சுமத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் அந்த விபச்சார ஸ்திரியை அவரிடம் அழைத்து கொண்டு வந்தார்கள். ஏனெனில் கொல்ல வேண்டாம் என்று அவர் சொல்வாரானால் மோசேயின் சட்டத்துக்கு விரோதமானவர் என்றும், கொல்ல வேண்டும் என்று சொல்வாரானால் அன்பையும் இரக்கத்தையும் போதிக்கக்கூடிய இவர் பொய்யன் என்று இவர் மேல் குற்றம் சுமத்துவதற்காக அவர்கள் அதனால்தான் அந்த ஸ்திரியை தேவன் முன்பாக அழைத்து கொண்டு வந்தார்கள். தேவன் அதை அறிந்து அவர்கள் பாவங்களையே மனசாட்சியின்படி அறிந்து கொள்ளும்படி அவர் அங்கே சரியாக நியாயம் தீர்த்தார். உங்களில் பாவம் இல்லை என்று சொல்வீர்களானால் உங்கள் கல்லை முதலில் அந்த ஸ்திரீயின் மேல் எறியுங்கள் என்று. எப்படியாயினும் தேவனை சிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் அவர்கள் நோக்கமா இருந்தது. அதை தேவன் அறிந்து அவர்கள் பாவங்களை அவர்களே உணரும்படியாக அவர் ஞானத்தின்படி நியாயத்தை தீர்த்தார்.